வணக்கம், இது Lanka4இன் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய படை வீரர்கள் நினைவு கொடி ஜனாதிபதிக்கு அணிவிப்பு. விசா கட்டணம் குறித்து அரசாங்கம் எடுத்துள்ள அவசர தீர்மானம். சாவகச்சேரி வைத்தியசாலையில் மேல்நிலை அதிகாரியை தாக்கிய தாதி கைது. சீசெல்ஸில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கடற்தொழிலாளர்கள் விரைவில் இலங்கைக்கு டக்ளஸ் உறுதி. அனைத்து வேட்பாளர்களையும் எதிர்கொள்ள தயார் சஜித் சூளுரை. தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய படைவீரர்கள் நினைவு கொடி ஜனாதிபதிக்கு படைவீரர் கொண்டாட்ட மாதத்தை பிரகடனப்படுத்தும் வகையில் தேசிய படைவீரர் கொடி நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அணிவிக்கப்பட்டது. ரணவிரு சேவா அதிகார சபையின் தலைவர் ஓய்வு பெற்ற ஜெனரல் நிஷாந்த மானகேவினால் படைவீரர் கொடி ஜனாதிபதிக்கு அணிவிக்கப்பட்டது. 3 தசாப்த கால யுத்தத்தின் போது நாட்டின் ஆழ்புல ஒருமைப்பாட்டிற்காக தமது உயிர்களை தியாகம் செய்த படைவீரர்களை நினைவு கூறும் வகையில் மே மாதம் படைவீரர் நினைவு மாதமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. குரூரமான பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் ஏராளமான முப்படைகளின் இராணுவ வீரர்கள் நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்ததுடன் பெருமளவு இராணுவ வீரர்கள் காயமடைந்தனர். ஒவ்வொரு வருடமும் மே மாதம் முதல் வாரத்தில் முப்படைகளின் தளபதி ஜனாதிபதிக்கு தேசிய படைவீரர் கொடி அணிவிப்பதன் மூலம் படைவீரர்களின் மாதம் ஆரம்பமாகிறது. வெளிநாட்டவர்கள் இலங்கைக்கு வரும் பொழுது 30 நாட்களுக்கான விசா கட்டணமாக அறவிடப்பட்ட $50 என்ற பழைய தொகையை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்ல அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. India, China, Japan, Russia, Malaysia, Thailand, Indonesia போன்ற 7 நாடுகளுக்கும் இதுவரை இலவசமாக வழங்கப்பட்ட விசா நடைமுறையை தொடர்ந்தும் முன்னெடுத்துச் செல்லவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த நாட்டுக்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கான விசா நடவடிக்கைகளை முன்னெடுக்க குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு மீண்டும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் மேல்நிலை அதிகாரி ஒருவரை வைத்தியசாலையில் கடமை நேரத்தில் வைத்து தாக்கிய குற்றச்சாட்டில் அதே வைத்தியசாலையில் கடமையாற்றும் தாதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் கடமையாற்றும் ஆண் தாதி ஒருவர் தனக்கு கிடைக்க வேண்டிய சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவு ஆகியன கிடைக்கவில்லை என சம்பந்தப்பட்ட மேல்நிலை அதிகாரியை வினவியதுடன் திடீரென அவர் மீது தாக்குதலும் நடத்தியுள்ளார். இதில் பாதிக்கப்பட்ட மேல்நிலை அதிகாரி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றிருந்த நிலையில் போலீசார் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து சம்பந்தப்பட்ட தாதியை கைது செய்துள்ளனர். சீசெல்ஸ் நாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இலங்கை கடற்தொழிலாளர்களை மீட்பதற்கு ராஜதந்திர மட்டத்திலான ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் டாக்டர் தேவானந்தா தெரிவித்துள்ளார். அந்த மீனவர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரி மீனவர்களின் உறவினர்கள் அமைச்சரை சந்தித்து நேற்றைய தினம் முறையிட்டனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இலங்கையிலிருந்து லொரென்சோ புத்தா 4 என்ற ஆழ்கடல் மீன்பிடி படகில் கடற்தொழில் நடவடிக்கைகளுக்காக சென்ற இலங்கை மீனவர்கள் 6 பேர் சர்வதேச கடற்பரப்பில் சோமாலியா கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்டனர். இலங்கை அதிகாரிகளின் துரித நடவடிக்கை காரணமாக சீசெல்ஸ் கரையோர காவல்படை மற்றும் கடற்படையினரால் குறித்த மீனவர்கள் மீட்கப்பட்டனர். இந்நிலையில் சீசெல்ஸில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அவர்கள் எதிர்வரும் சில நாட்களுக்கு நாட்டுக்கு அழைத்து வரப்படுவார்கள் என கடற்தொழில் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மீனவர்களை அழைத்து வருவதில் ஏற்பட்டுள்ள தாமதத்துக்காக வருந்துகின்றேன். இதுபோன்ற சம்பவம் ஒன்றுக்கு இலங்கை முதல் தடவையாக முகம் கொடுத்துள்ளதால் இதில் உள்ள சட்ட சிக்கல்களை தீர்த்து வைப்பதற்கு இரு நாட்டு அதிகாரிகளுக்கும் கால அவகாசம் தேவைப்படுகிறது. எமது கடற்தொழிலாளர்களை மீட்பதற்கான அனைத்து ராஜதந்திர மட்டத்திலான ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. எதிர்வரும் சில நாட்களில் அவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார்கள். இவர்களை விடுவிப்பது தொடர்பில் அமைச்சரவையிலும் நான் பல முறை கூறியுள்ளேன் என டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எத்தனை வேட்பாளர்கள் என்னை எதிர்த்து போட்டியிட்டாலும் அத்தனை வேட்பாளர்களையும் எதிர்கொள்ள நான் தயாராக உள்ளேன் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரான எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டு மக்கள் என் பக்கம் நிற்கும் போது வேட்பாளர்களை கண்டு நான் அஞ்ச மாட்டேன். சகல வேட்பாளர்களுடனும் பகிரங்க விவாதம் நடத்தவும் நான் தயார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் மக்களின் பெருவாரியான அங்கீகாரம் எனக்கு கிடைக்கும். நான் ஊழல் மோசடிகளை செய்யவில்லை, கொலைகளை செய்யவில்லை. எப்போதும் மக்களுக்காகவும் நீதிக்காகவுமே குரல் கொடுத்து வருகின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Lanka4.com எனும் நமது இணையதளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.